ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் maridhas அவர்கள் புரிஞ்சிக்கோ பொழைச்சிக்கோ, மழைக்காலம் ஆரம்பமாயிடுச்சு, இந்த திராவிட மாடல் நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சோகமான ஒரு சம்பவத்தை maridhas அவர்கள் தற்போது எச்சரிக்கையோடு சொல்லியிருக்காரு. முக்கியமாக அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எச்சரிக்கை, மழைக்காலம் ஆரம்பமாகிறது. ஹேமமாலினி என்ற 24 வயது பெண் தன் சகோதரனுடன் பைக்கில் செல்லும் போது கோயம்பேடு டு பாடியில் 100 அடி சாலையில் தண்ணீர் கிடந்த இடத்தில் சாதாரணமாக அங்கே ஏதோ தண்ணி இருக்குது அப்படின்னு அந்த சாலையில் வந்து வண்டியை விட கடைசியில் அது அந்த தண்ணி இருந்த இடம் ஒரு பள்ளம். அதாவது நம்ம அந்த சாலைகளில் தண்ணி தேங்கியிருக்கு, சரி சாதாரண தண்ணி இல்லை அப்படின்ட்டு சும்மா இறங்கி அப்படியே போயிடுன்ட்டு அந்த தண்ணியில் விட்டுருக்காரு. அந்த தண்ணி தேங்கிய இடம் ஒரு 100 அடி ஒரு பள்ளமாட்டுக்கு, ஒரு மிகப்பெரிய பள்ளமாட்டுக்கு. அதில் தடுமாறி முட்டி பின்னால் இருந்த அந்த பெண் விழும்போது அதுக்கு பின்னாடி வந்த லாரி அந்த பெண்ணுடைய உடம்புல ஏறி நசுங்கி அந்த பெண் இறந்து விட்டால். தமிழக சாலைகள் முக்கியமாக சென்னை சாலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே வெட்டி பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க, அங்கங்கே சாலைகளை வெட்டி போட்டிருக்காங்க. இதையெல்லாம் நம்ம வந்து எதுவுமே பேசுவதற்கு இல்லை. எப்போ பேசினாலும் இதை இப்போ தான் தோணுனாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் சொல்லிட்டு இருப்பாங்க. அவரவர் உயிரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இதையெல்லாம் பேசுவதை விட அவரவர் உயிரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். மீடியா மொத்தமும் இந்த விசிக திமுக என்று சும்மா அரசியலை திசை திருப்ப ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற ஒரு லாட்ரி மார்ட்டின் கும்பலிடம் காசு வாங்கி தின்று திரிகிறது. எனவே நீதி கேட்கவும் எவனும் இல்லை. அவரவர் உயிரை இந்த அரசின் தவறால் போகாமல் காப்பாற்றிக் கொள்வதுதான் இந்த உண்மையான திராவிட மாடல். புரிஞ்சிக்கோ பொழைச்சிக்கோ, மழைக்காலம் ஆரம்பமாயிடுச்சு. முக்கியமாக சென்னை வாசிகளுக்கு தான் இந்த பதிவை maridhas அவர்கள் போடுறாரு. அங்கங்கே பள்ளங்கள், குழிகள், சாலைகள் எல்லாம் வெட்டி போட்டிருக்காங்க. எங்கே மழை நீர் தேங்கி நின்னாலும் நீ வண்டி எடுத்துகிட்டு போகிறப்போ உஷாராக போய்க்க, உன்னோட உயிரை காப்பாற்றிக்க. இந்த திராவிட மாடலை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. இங்கே உள்ள மீடியாக்கள் எல்லாம் இந்த ஆதவ் அர்ஜுனன் அப்படிங்கிற லாட்ரி மார்ட்டின் குரூப்பு கிட்ட நல்லா காசு வாங்கி தின்னு கொழுகுது. இங்கே நடக்கிற இந்த அவலங்களை எல்லாம் தட்டி கேட்க ஒருத்தனும் கிடையாது. இந்த மழை காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, உன்னோட உயிரை காப்பாற்றிக்க பொழைச்சிக்க, இதுதான் திராவிட மாடலு. இது நல்லா தெரிஞ்சு வச்சிங்க சென்னை வாசிகளே, தயவு செஞ்சு உங்களோட உயிரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு maridhas அவர்கள் எச்சரிக்கையோட ஒரு பதிவை போட்டிருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. maridhas அவருடைய இந்த குற்றச்சாட்டு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவர் சொல்கிற மாதிரி தான் தற்போது இந்த ஒரு 2 வாரமாக பார்த்தீங்கன்னா இந்த திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் ட்ராமா, மது ஒழிப்பு மாநாடு, அப்புறம் இந்த ஆதவ் அர்ஜுனன் இப்போ வந்து புதுசாக திமுகவுக்கும் விசிகாவுக்கும் சண்டை வர மாதிரி சும்மா ஒரு ஏதாச்சும் ஒரு இது பேசிகிட்டு இருக்காரு. இதுதான் இப்போதைக்கு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கே தவிர தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நேற்றுக்கு மழை பெஞ்சு ஏகப்பட்ட தண்ணியை வந்து மிதந்துட்டு இருக்கு, அதை பற்றிலாம் எந்த ஒரு நியூஸுமே வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.